டைனமிக் லீடர் வேணும் இல்லையா? எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின், சீமான், அன்புமணி ஒரு தட்டுல வச்சு பாருங்க. Who's going to be a dynamic leader? யாருக்கு கிடைச்ச வாய்ப்பை வச்சு போ மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அஞ்சு வருஷம் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். இது வரைக்கும் சுதந்திரம் அடைந்து எந்த சுகாதாரத்துறை அமைச்சரும் பெறாத பேர் அவர் பெற்றாரா இல்லையா? மூன்று இன்டர்நேஷனல் விருதுகளை இந்த நாட்டுக்கு வாங்கி கொடுத்தாரா இல்லையா? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம் கொண்டு வர்றது போது நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன்ல கொண்டு வந்து சேர்த்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி இட ஒதுக்கீடாக இருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கோடியாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கிராமத்துல ஒரு ஹாஸ்பிட்டல்ல பிரசவம் பார்க்கின்ற வசதியை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டாரா இல்லையா? இது போன்ற விஷயங்கள் எல்லாம் யார் who is a dynamic leader, உண்மையிலேயே மக்களுக்கு யார் செய்கிறார்கள்? அஞ்சு வருஷம் இவர்களிடம் ரயில்வே துறை இருந்தது, ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜ் இல்லாம பிராட் கேஜாக மாற்றப்பட்டது.